அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து சில்வர்லைன் உர கம்பெனியிலிருந்து ஏற்கனவே உங்களுக்கு இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற ராக் பாஸ்பேட்டை பற்றியும் மற்றும் ப்ரோமோ பற்றியும் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த வேப்ப புண்ணாக்கு பற்றி நாங்கள் உங்களுக்கு ஒரு சில தகவலை தெரிவிக்க ஆசைப்படுகிறோம். நாங்கள் கிராமப்புறங்களிலிருந்து தரமான வேப்பம் முத்து வேப்பங்கொட்டையை நாங்கள் வாங்கி சொந்தமாக இதை மிஷினில் கொடுத்து அரைச்சி நாங்கள் வேப்ப புண்ணாக்கா உங்களுக்கு விநியோகம் செய்து கொண்டு வருகிறோம். இது வந்து சுத்தமான ஒரிஜினல் புண்ணாக்கு. இது மற்றவங்க மாதிரி இது வந்து கலப்படம் இருக்காது. இதில் சுத்தமான வேப்பம் கொட்டை தான். வேப்பங்கொட்டையை எடுத்து நாங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அதை ஆட்டி அதிலேருந்து நாங்கள் தயார் பண்ணி உங்களுக்கு விநியோகம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன ஒரு நல்ல நன்மை அப்படின்னாக்கா, வேர்ப்புழு வராது. உங்களுக்கு நிறைய நல்லா தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே, வேர்ப்புழு வராது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சிறந்த இயற்கையான பூச்சிக்கொல்லி விரட்டியாக உங்களுக்கு பயன்படுகிறது. இதை நீங்கள் போடுறப்ப வந்து உங்களுக்கு வே இது பூச்சியே சுத் தாக்குதல் சுத்தமாக இருக்காது. வேர்ப்புழு உங்களுக்கு அறவே இருக்காது. அதனால் நீங்கள் தரமான சில்வாடின் உரக்கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்பட்டுள்ள இந்த வேப்ப புண்ணாக்கை வாங்கி பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கீழே கண்ட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அவருடைய தகவலை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.